Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வெள்ளிக்கிழமை, டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு கிறிஸ்மஸ் ஆயத்தங்கள். இன்றைய தியான வசனம் ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். தேவனுடைய நாள் சீக்கிரமாய் வரும்படிக்கு மிகுந்த ஆவலோடே காத்திருங்கள். தியானம். கிறிஸ்மஸ் நாளை முன்னிட்டு எல்லா மனிதர்களும் ஏதோ ஒரு விதத்திலே ஆயத்தப்படுகின்றார்கள். சிலர் கிறிஸ்மஸ் நாளை முன்னிட்டு தான தர்மங்களை செய்ய வேண்டும் என்று சில மாதங்களுக்கு முன்னதாகவே ஆயத்தங்களை செய்வார்கள். பல்வேறு மட்டங்களிலே ஏழை குடும்பங்களிலே இருக்கும் சிறு பிள்ளைகளின் முகத்திலே கிறிஸ்மஸ் நாளிலே முகமலர்ச்சியை உண்டு பண்ண வேண்டும் என்று அவர்களுக்கு பரிசு பொருட்களை ஆயத்தப்படுத்துகின்றார்கள். அதாவது, தங்களிடம் இருப்பவைகளை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதும், கிறிஸ்துவின் அன்பை மற்றவர்களுக்கு வெளிக்காட்ட வேண்டும் என்பதும் சிலரின் நோக்கமாக இருக்கலாம். ஆலயங்களிலே நத்தார் நிகழ்ச்சி என்று இயேசுவின் பிறப்பை சித்தரித்து காண்பிக்கும்படி பாடல்களை பாடி, நாடகங்களை நடித்து, பிள்ளைகளுக்கு பரிசு பொருட்களை கொடுத்து, மேலும் பற்பல உதவி திட்டங்களை செய்து அந்த நாளை சிறப்பிக்கின்றார்கள். இவைகளிலே நன்மை இல்லை என்று யாரும் நிராகரிப்பதில்லை. வேறு சிலர் குடும்பங்களாக, நண்பர்களாக, சக வேலையாட்களாக, சிறு குழுக்களாக சேர்ந்து கிறிஸ்மஸ் நாளிலே நாங்கள் உண்டு, குடித்து, வரித்து சந்தோஷமாக நாளை கழிக்க வேண்டும் என்று ஒன்று கூடல்கள், கொண்டாட்டங்கள், களியாட்டங்கள் என்று பல்வேறு நிகழ்ச்சிகளை தங்கள் தங்கள் வசதிக்கேற்ப ஆயத்தப்படுத்துகின்றார்கள். மேசியாவாகிய இயேசு தாமே எத்தகைய மாமிச இச்சைகளில் இருந்து மனிதர்கள் விடுதலை அடைய வேண்டும் என்று கூறினாரோ அவைகள் யாவையும் அந்நாளிலே திட்டமிட்டு மனப்பூர்வமாக நடத்தி முடிக்கின்றார்கள். கருப்பொருளாவது, கிறிஸ்மஸ் நாளை முன்னிட்டு சில இடங்களிலே நன்மையான காரியங்களும் சில இடங்களிலே தீமைக்கு வழிவகுக்கும் களியாட்டங்களும் நடைபெற்று வருகின்றது. இதனால் இரண்டு சாராரும் தங்கள் கிறிஸ்மஸ் நாளை முன்னிட்டு ஏதோ ஒன்றை செய்தோம் என்று மன திருப்தி அடைகின்றார்கள். கிறிஸ்மஸ் ஆயத்தம் என்பது இதுதானா? உங்கள் வாழ்விலே கிறிஸ்துவின் பிறப்பின் மேன்மை இதுதானா? பிரியமானவர்களே, முதலாவதாக மீட்பராகிய இயேசு இந்த உலகத்திற்கு வந்த நோக்கம் எங்களிலே நிறைவேற நாங்கள் இடம் கொடுக்க வேண்டும். பிதாவின் அனாதி தீர்மானம் நம்மிலே நிறைவேற வேண்டும். இரண்டாம் வருகையிலே ஆண்டவர் இயேசுவை சந்திக்க ஆயத்தப்பட வேண்டும்.
ஜெபம் செய்வோம். அன்பின் பிதாவே, உம்முடைய ஒரே பேறான குமாரனாலே நான் பிழைக்கும்படிக்கு அவரை இவ்வுலகத்திற்கு அனுப்பினீர் என்பதை மறந்து போகாமல் உம் வார்த்தையிலே நான் எப்பொழுதும் நிலைத்திருக்க கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம்.